ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு கிறிஸ்தவ வாழ்வின் அடித்தளம் அல்லது ஒரு கிறிஸ்தவ வாழ்வின் முதுகெலும்பு என்று நாம் சொல்வது ஒரு குடும்பம் ஆண்டவரை நோக்கி செய்கிற ஜெபம்தான் அடிப்படையாக அமைந்து விடுகிறது. புனித அவிலா தெரசம்மாள் ஜெபத்தை பற்றி சொல்லுகிற போது, ஆண்டவர் ஒரு மனிதனுடைய குரலுக்காக ஆவலோடு அவர் காத்திருக்கிறார். எப்பொழுது இந்த மானிட மகன் ஜெபம் செய்ய மாட்டாரா என்று இயேசு ஆசையோடு ஆசையாய் காத்து கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு மனிதன் ஆண்டவரை நோக்கி அழைக்கிற போது, ஜெபம் செய்கிற போது, அவருடைய குரலுக்கு விண்ணக தூதரணிகள் விண்ணகங்களை திறந்து ஆண்டவரிடம் அந்த ஜெபத்தை எல்லாம் அவர்கள் எடுத்து செல்லுகிறார்கள் என்று அழகாக புனித அவிலா தெரசம்மாள் கூறுகிறார். இதுதான் ஒரு ஜெபத்தினுடைய வல்லமை. ஒரு ஜெபம் என்பது ஆண்டவருக்கும் நமக்கும் இடையே இருக்கிற ஒரு உறவை அழகாக சுட்டி காட்டுகிறது. இது நற்செய்தியை நாம் எடுத்துக்கொள்கிற போது ஆண்டவர் இயேசு ஒரு மலைக்கு சென்றார் என்று நற்செய்தியான அழகாக ஆரம்பமாகிறது. ஆண்டவர் இயேசு கடவுளின் மகன். அவரால் எல்லாம் செய்ய முடியும், அவரால் எல்லாவற்றையும் நிறைவேற்ற முடியும், என்னென்ன நினைக்கிறாரோ அதையெல்லாம் மக்களுக்கு அவரால் ஏற்படுத்த முடியும். ஆனாலும் ஆண்டவர் இயேசுவுக்கு ஒரு தனிமையான இடம் தேவைப்படுகிறது. இது தனிமையான இடம் என்று சொல்வது அல்லது மலை என்று சொல்வது, இரவெல்லாம் அவர் கண்விழித்திருந்தார் என்று சொல்வது, தந்தையாகிய கடவுளோடு இணைந்திருந்தார். அவர் தன்னுடைய பணிகளை எல்லாம் செய்வதற்கு, நோய்களை குணமாக்குவதற்கு, தீய ஆவிகளை போக்குவதற்கு, வல்லமை வெளிப்படுவதற்கு அவருக்கும் ஒரு தனிப்பட்ட ஜெபம் தேவைப்படுகிறது. எனவேதான் அவர் தனியாக சென்று கடவுளுடைய உதவியை நாடுகிறார், அருளை நாடுகிறார், வல்லமை நாடுகிறார். எனவேதான் நற்செய்தியினுடைய கடைசி பகுதியில் பார்க்கிறோம், அவரிடமிருந்து வல்லமை வெளிப்பட தொடங்கியது. எல்லோருமே ஆண்டவர் இயேசுவை தொட முயன்றார்கள். இயேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எந்த ஒரு மனிதன் ஜெபம் செய்கிறாரோ, அதுவும் நம்பிக்கையோடு ஜெபம் செய்கிறாரோ, ஆண்டவர் நமக்கு அருள்வார் என்ற உறுதியான மனநிலையோடு ஜெபம் செய்கிறாரோ, அவர் கடவுளுடைய வல்லமையை வாழ்க்கையிலே கண்டுகொள்வார்கள். அந்த கடவுளுடைய வல்லமையை வாழ்க்கையிலே கண்டுகொள்வது ஜெபத்தினால் மட்டுமே தவிர வேறு எந்த செயல்பாடுகளினாலும் அந்த வல்லமையை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கண்டுகொள்ள முடியாது. ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையிலே எப்பொழுது ஜெபத்தை முழுமையாக அறிந்து கொள்கிறாரோ, ஆண்டவரால் முடியும் என்று நம்புகிறாரோ, அந்த ஜெபம் அவிலா தெரசம்மா சொன்னது போல விண்ணக தூதரணிகள் அந்த ஜெபத்தை எல்லாம் சுமந்து கொண்டு கடவுளை தேடி அவரிடத்திலே அந்த ஜெபத்தை எல்லாம் அவர்கள் ஒப்படைக்கிறார்கள். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு நாள் முழுவதும் அல்ல, அல்லது நாட்கள் முழுவதுமே ஜெபத்தில் இணைந்திருக்க வேண்டும் அல்ல, ஒரு நிமிடம் நாம் செய்கிற ஜெபமாக இருந்தாலும் அது வல்லமையுள்ளதாக மாறும். நாம் நம்பிக்கையோடு உருக்கமாக உறுதியான மனநிலையோடு ஆண்டவரை நோக்கி நாம் மன்றாடுகிற போது, அவர் ஆண்டவர் இயேசுவை போல அவர் அருளை பொழிபவராக இருந்தாலும் அந்த கடவுளோடு அந்த தனிப்பட்ட நேரம் அவருக்கு தேவைப்படுகிறது. பல்வேறு தேவைகள் நமக்கு இருக்கலாம், பல்வேறு பயணங்கள் இருக்கலாம், பல்வேறு வேலைகள் இருக்கலாம். ஆனாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் ஒரு குடும்பம் ஒரு நாள் முடிவதற்குள்ளாக ஒரு தனிப்பட்ட நேரத்திலே குடும்பமாக தனியாக இணைந்து ஒரு நிமிடம் ஐந்து நிமிடம் செய்கிற அந்த ஜெபம்தான் அந்த குடும்பத்தை முழுமையாக நிலைநிறுத்துகிறது. எத்தனையோ போராட்டங்கள், துன்பங்கள், சோதனைகள் வந்தாலும் அந்த ஐந்து நிமிடம் ஆண்டவரின் முன்னால் அமர்ந்து நாம் ஜெபிப்பது அந்த எல்லா துன்பங்களுக்கு மத்தியிலும் ஆண்டவர் ஒரு மன நிறைவை, மன நிம்மதியை, மன சமாதானத்தை ஆண்டவர் தருகிறார். அந்த மன சமாதானம், மன நிம்மதி, மன ஆறுதல் அந்த சிறிய ஜெபத்தின் வழியாகத்தான் நமக்கு கிடைக்கிறது. ஆகவே ஆண்டவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வோம். ஜெபத்தால் வாழ்க்கையிலே முடியாதது எதுவுமே இல்லை. அந்த ஜெபத்தில் இணைந்திருப்போம். ஆண்டவர் வல்லமை பெற்றது போல நமக்கும் நம்முடைய குடும்பங்களுக்கும் மிகுந்த வல்லமையும் ஆசிரியம் நமக்கு பொழிவார் நம்பிக்கையோடு இந்த பலியிலே இணைந்து நம்ம நாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.